அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். தினமும் நாற்பத்தைந்து ரூபாய் சேமித்தால் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் இன்சூரன்ஸ் சூப்பர் ஹிட் எல்ஐசி பாலிசியின் புதிய தகவல். ஒவ்வொரு நாளும் வெறும் நாற்பத்தைந்து ரூபாய் சேமித்து எல்ஐசி ஜீவன் ஆனந்த் பாலிசியில் டெபாசிட் செய்தால் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் பணத்தை பெறலாம். இந்த பாலிசியில் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்று பார்க்கலாம். ஒவ்வொருவரும் தங்கள் வருமானத்திலிருந்து சிறு தொகையை சேமித்து பெரிய நிதியை குவிக்க உதவும் இடத்தில் முதலீடு செய்ய விரும்புகிறார். நாட்டின் மிகப்பெரிய காப்பீட்டு நிறுவனமான எல்ஐசி இன்சூரன்ஸ் பாலிசிகள் மிகவும் பிரபலமானவை. எல்ஐசியின் ஜீவன் ஆனந்த் பாலிசியில் ஒரு நாளைக்கு நை நாற்பத்தைந்து ரூபாய் சேமிப்பதன் மூலம் இருபத்தைந்து லட்சம் ரூபாயை சேர்க்கலாம் என்று கூறுகிறது. குறைந்த பிரீமியத்தில் பெரிய நிதியை திரட்ட விரும்பினால் எல்ஐசி ஜீவன் ஆனந்த் பாலிசி ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். ஒரு வகையில் இது ஒரு ரேம் பாலிசி போன்றவை ஆகும். இந்த திட்டத்தில் பாலிசிதாரர்கள் பல பலன்களை பெறுவார்கள். எல்ஐசியின் இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச காப்பீட்டுத் தொகை ரூபாய் ஒரு லட்சம், அதிகபட்ச வரம்பு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. எல்ஐசி ஜீவன் ஆனந்த் பாலிசியில் ஒவ்வொரு மாதமும் சுமார் ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு டெபாசிட் செய்வதன் மூலம் ரூபாய் இருபத்தைந்து லட்சத்தை பெறலாம். தினசரி அடிப்படையில் பார்த்தால் தினமும் நாற்பத்தைந்து ரூபாய் சேமிக்க வேண்டும். ஆண்டு அடிப்படையில் சேமிக்க வேண்டிய தொகை சுமார் பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபாய் இருக்கும். இந்த சேமிப்பை நீண்ட காலத்திற்கு தொடர வேண்டும். ஒரு நாளைக்கு நாற்பத்தைந்து ரூபாய் சேமித்து முப்பத்தைந்து வருடங்கள் முதலீடு செய்தால் இந்த திட்டம் முதிர்வடையும் போது உங்களுக்கு ரூபாய் இருபத்தைந்து லட்சம் கிடைக்கும். எல்ஐசி ஜீவன் ஆனந்த் பாலிசியில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் பதினாறாயிரத்தி முந்நூறு முதலீடு செய்தால் மொத்த டெபாசிட் தொகை ரூபாய் ஐந்து லட்சத்தி எழுபதாயிரத்தி ஐநூறு ஆகும். பாலிசி காலத்தின்படி அடிப்படை காப்பீட்டுத் தொகை ரூபாய் ஐந்து லட்சமாக இருக்கும். இதனுடன் முதிர்வு காலத்திற்கு பிறகு ரூபாய் எட்டு புள்ளி ஆறு லட்சம் மறுசீரமைப்பு போனஸும் ரூபாய் பதினோரு புள்ளி ஐம்பது லட்சத்திற்கான இறுதி போனஸும் வழங்கப்படும். எல்ஐசியின் ஜீவன் ஆனந்த் பாலிசியில் போனஸ் இரண்டு முறை வழங்கப்படுகிறது. ஆனால் இதற்கு உங்கள் பாலிசி பதினஞ்சு வருடங்களாக இருக்க வேண்டும். எல்ஐசி ஜீவன் ஆனந்த் பாலிசியில் பாலிசிதாரருக்கு வரி விலக்கு கிடையாது. ஆனால் பல வகையான நன்மைகள் கிடைக்கின்றன. விபத்து, மரணம் மற்றும் ஊனமுற்றோர் ரைடர், விபத்து பலன் ரைடர், புதிய டேர்ம் இன்சூரன்ஸ் ரைடர் மற்றும் புதிய கிரிட்டிக்கல் பெனிஃபிட் ரைடர் என நாலு வகையான ரைடர்கள் இந்த பாலிசியில் இருக்கின்றன.
எல்ஐசி ஜீவன் ஆனந்த் பாலிசியில் இறப்பு பலனும் சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது, பாலிசிதாரர் இறந்தால் நாமினி பாலிசியின் நூற்றி இருபத்தி ஐந்து சதவீத பலனை பெறுவார். அதே நேரத்தில் பாலிசி முடிவடைவதற்கு முன்பே பாலிசிதாரர் இறந்துவிட்டால் நாமினிக்கு உறுதி செய்யப்பட்ட காலத்திற்கு சமமான பணம் கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.